வணக்கம். இன்னைக்கு ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அற்புதமான விஷயத்தை சொல்ல போகிறேன். டேரெக்டாக இப்போ இனிமேல் நம்ம வந்து விஷயத்துக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நான் பேசக்கூடிய தலைப்பு வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்து எளிமையான முறையில் சொல்கிறேன். ஒரு வீடு கட்டணும் அப்படின்னா நம்ம வீடு வந்து எப்பயுமே மனை வாங்கக்கூடிய மனை முதல்ல செய்யக்கூடிய விஷயம் சதுரம் செவ்வகம். ஒரு மனை அமையிறது நம்ம வந்து சதுரமாக அமைக்கலாம், இல்லைன்னா செவ்வகமாக வச்சுக்கலாம். ரெண்டாவது விஷயம், மனை வந்து சதுரம் செவ்வகம்னா காம்பவுண்ட் அமைக்கிறதும் சதுரம் செவ்வகம். ஒரு மனை வந்து சதுரமாக இருந்தால் காம்பவுண்ட் சதுரமாக, ஒரு மனை செவ்வகமாக இருந்தால் காம்பவுண்ட் செவ்வகமாக. அதற்கப்புறம் வீடு வந்து சதுரம் செவ்வகம். ஒன்று வீடு சதுரமாக கட்டணும், இல்லைன்னா செவ்வகமாக கட்டணும். ஆனால் நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் இன்னைக்கு ஒரு வீட்டுக்குள்ள அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள சதுரத்தையும் வைக்கணும், செவ்வகத்தையும் வைக்கணும். இதுதான் உண்மையான விஷயம். நம்ம இப்போ ஒரு சில விஷயம், ஒரு சில பேர்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மேற்கு வந்து பொது சுவராக வச்சுக்கலாம், தெற்கு வந்து பொது சுவராக வச்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க. இப்போ வடக்கும் கிழக்கு மட்டும் சரியாக இருந்தால் போதுமா? அப்போ மேற்கும் தெற்கும் சரியாக இருக்க வேணாமா? என்னுடைய கேள்வி. இப்போ நான் சொல்லித்தர விஷயத்தில் என்ன என்னுடைய ஃபாலோயருக்கெல்லாம் நான் சொல்கிறது, மேற்கும் பொது சுவர் இருக்கக்கூடாது, தெற்கும் பொது சுவராக இருக்கக்கூடாது. அப்போ நான்கு பக்கட்டுமே என்ன பண்ணணும், மேற்கும் தெற்கும் விட வடக்குலையும் கிழக்குலையும் அதிக காலி இடம். இது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இதில் நான் என்ன மாறுபடுறேன் அப்படின்னா, மேற்கு வந்து எனக்கு பொது சுவர் சார், தெற்கு வந்து பொது சுவர் சார் அப்படின்னா நான் ஒத்துக்கிறது இல்லை. இதுதான் விஷயமே. ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, மேற்கும் தெற்கும் பொது சுவராக இருந்தால் நீங்கள் வீடு கட்டிக்கலாம் சார், வடக்கும் கிழக்கும் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறாங்க. தெற்கு வந்து எப்பொழுதுமே தென்றல் காற்றை உருவாக்கும். இப்போ நம்ம பேசியிருக்கிற இடம் தெற்கு ஜன்னல் வழியாக தென்றல் காற்று வருது, மேற்கு ஜன்னல் வழியாக அப்படியே காற்று வரும், தென்றல் காற்று. வடகிழக்கு காற்று வாடை காற்று. வடக்கும் கிழக்கும் திறந்திருக்கும் போது சூரிய வெளிச்சம் வீட்டுக்குள்ளே வரும். மேற்கும் தெற்கும் நிச்சயமாக திறந்திருக்கும் போது, அது மேற்கு திறந்திருக்கும் போது சந்திரனுடைய ஆதிக்கம் நிறைய நிறைந்திருக்கும். உண்மையான விஷயம். அப்போ மேற்கு வந்து நீங்கள் பொது சுவராக போடக்கூடாது சார். நம்ம கான்செப்டே அதுதான். இப்போ நீங்கள் பார்க்குறதுல ஒரு வீடு ஏன் சதுரம் செவமாக கட்டணும், எந்த இடத்தையும் உடச்சி கட்டக்கூடாது சொல்லிட்டேன். ரெண்டாவது விஷயமா மனையும் சதுரம் செவ்வகம், மூணாவது காம்பவுண்டும் சதுரம் செவ்வகம், இல்லை வீடும் சதுரம் செவ்வகம். இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம் எல்லாமே டேட்டா வந்து யாருமே ஒரே டேட்டா எடுக்க கிடையாது. அந்தந்த காலகட்டத்தில் அவங்கவுங்க அவங்க அவங்கள ஃபில்டர் பண்ணுறாங்க, அவங்க அவங்கள ஃபில்டர் பண்ணுறாங்க. இது மாதிரி ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி கொண்டு வரப்பட்ட விஷயம்தான் இந்த விஷயமே.
ஒரு டயத்தில் எல்லாருமே உள்மூலை படிக்கட்டு போட்டாங்க. அப்போ இந்த படிக்கட்டு போட்டால் இந்த பாதிப்பு, இந்த படிக்கட்டு போட்டால் பாதிப்பு, ஒரு நூறு வீடை வச்சு தான் கண்டுபிடிச்சி மாற்றுறாங்க. இதுதான் உண்மை. இப்போ நானுமே என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, நான் நிறைய பேர்களுக்கு நிறைய தவறு பண்ணியிருக்கேன், இல்லைன்னு சொல்லலை. நானே என் வீடை தவறாக கட்டியிருக்கேன். என்ன விஷயத்தில் சார் தவறாக கட்டியிருக்கீங்க அப்படின்னா, டாய்லெட் அமைக்கக்கூடிய விஷயத்தில். ஒரு வீடு ஒரு வடக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நான் ஓப்பனாக சொல்கிறேன், திசைகள் பார்த்தீங்கன்னா வடக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வடகிழக்கு வடக்கு, வடகிழக்கு வடக்கு, வடக்கு வடமேற்கு வடக்கு, ஒரு திசை. வடக்குன்னு எடுத்தால் மூணாக பிரிச்சுக்கணும், கிழக்குன்னு எடுத்தால் மூணாக பிரிச்சுக்கணும், தெற்குன்னு எடுத்தால் மூணாக பிரிச்சுக்கணும், மேற்குன்னு எடுத்தால் மூணாக பிரிச்சுக்கணும். இப்போ நீங்கள் வடக்கு பார்த்தா வீடு இருக்குது உங்கள் வீடு, நீங்கள் என்ன பண்ணுவீங்க? வடமேற்கில் டாய்லெட் போட்டுக்குவீங்க, போட்டுக்குங்க. நான் எதுவுமே சொல்லலை, நீங்கள் எது வேணாலும் செஞ்சுக்குங்க. நான் என்ன பண்ண போகிறேன்? கிழக்கு பார்த்த மனையில் வீடு கட்ட போகிறீங்க, வடமேற்கில் டாய்லெட் போட்டுக்குவீங்க, ரைட்டு. ஆனால் அதனுடைய வாசல் எங்கே வைப்பீங்க? கிழக்குன்னா அதனுடைய வாசல் எங்கே வைப்பீங்க? வடகிழக்கு கிழக்கில் தான் வைப்பீங்க. தலைவாசல் எங்கே இருக்கணும்? முதல் பாகத்தில் இருக்கணும். வடக்கு பகுதினா அதனுடைய முதல் பாகம் எங்கே இருக்கணும்? வடகிழக்கு வடக்கில் இருக்கணும். சரி, தெற்கில் உங்கள் வீடு இருக்குது சார், நீங்கள் வடமேற்கில் டாய்லெட் போட்டுக்குங்க, நான் ஒன்றுமே சொல்ல மாட்டேன். வடமேற்கு உள் வீட்டுக்குள்ளே உள்மூலையிலே போட்டுக்குங்க, தெற்குலேயும் போட்டுக்குங்க, மேற்கில் கிழக்கில் பார்த்த போட்ட வீட்டுக்கும் போட்டுக்குங்க, வடக்கில் போடுற வீட்டுக்கும் போட்டுக்குங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம், தெற்கு பார்த்துட்டோம், கிழக்கு பார்த்துட்டோம், வடக்கு பார்த்துட்டோம். அப்போ தெற்குல வாசல் எது உச்ச வாசல்னு பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு தெற்கு தான் உச்ச வாசல். தெற்கு சைடில் முதல் பாகம். அந்த முதல் பாகம் எப்படி இருக்கணும்? சுத்தமாக இருக்கணும். இப்போ வடக்குன்னு எடுத்துக்கிட்டா அந்த முதல் பாகம் எப்படி இருக்கணும்? தலைப்பகுதி. வடக்கு பார்த்த மனைக்கு எதிராக தலைப்பகுதினா அந்த வடக்கு பாகம் தான். அந்த முதல் பாகம் தெளிவாக இருக்கணும், ரொம்ப ஜெனியூன்னா இருக்கணும். அந்த பகுதியில் நம்ம எதையுமே செய்யக்கூடாது அப்படிங்கிறோம். எங்க? அந்த முதல் பாகத்தில். எந்த வடக்கு பார்த்த மனையில் முதல் பாகத்திலையும் எந்த தவறும் பண்ணக்கூடாது. கிழக்கு பார்த்த மனையில் அந்த முதல் பகுதியில் எந்த தவறும் பண்ணக்கூடாது. ஏன்னா அங்கதான் வந்து சூரிய வெளிச்சம், காற்று எல்லாம் உள்ள வருது. அந்த பகுதி எப்படி இருக்கணும்? ஜெனியூன்னா இருக்கணும், திறப்புகளோட நல்லா இருக்கணும். அப்ப தெற்கு பார்த்த மனைக்கும் அப்ளிகபிள் எதுன்னா நம்ம கிழக்கையும் வச்சுக்கலாம், தெற்கு பார்த்த மனையில் இல்லை தெற்கு சைடையும் வச்சுக்கலாம். இப்ப நான் வரக்கூடிய விஷயம் மேற்குக்கு வர்றேன். அப்ப மேற்குல வந்து நம்ம வந்து முதல் பாகம்னு சொல்லக்கூடியது வடமேற்கு மேற்கு.
மேற்கு, தென்மேற்கு மேற்கு. இப்போ அதை மூணு பாகமாக பிரிக்கிறோம். அப்ப அதை மூணா மூணு பாகமாக பிரிக்கல, உச்ச பாகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா வடமேற்கு மேற்கு தான். அப்ப அந்த வடமேற்கு மேற்குல உச்ச பாகத்துல நம்ம ஒரு வீடு மேற்கு பார்த்த மனை இருக்கு. நம்ம முறைப்படி டாய்லெட்டை வந்து வடமேற்கு வடக்குல தான் போடணும், இல்லை வடமேற்கு மேற்குல தான் போடுவேன், வடமேற்கு மூலையில் தான் போடுவேன் நான் டாய்லெட்டுன்னு சொல்லி நீங்கள் ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு வீடு கட்டுங்க, ஜம்முன்னு கட்டுங்க, நான் தப்பே சொல்ல மாட்டேன். மேற்கு பார்த்த மனை மொதல் எடுத்தோடனே நீங்கள் டாய்லெட்டை போட்டுட்டு தான் போவீங்களா, இல்லை ஜன்னல் வைப்பீங்களா, இல்லை வாசல்கள் வைப்பீங்களா? இதுதான் என்னுடைய கேள்வியே. இதில் கிடைத்தது தான் ஒவ்வொரு விடையும். அப்போ வடமேற்கு மூலை அப்படிங்கிறது மேற்கு பார்த்த மனைக்கு அற்புதமான பகுதி, உச்ச பகுதி. அங்க ஜன்னல்கள் வைக்கலாம், திறப்புகள் வைக்கலாம். அப்ப நாலு பக்கம் உச்ச பகுதி இருக்கு. அப்ப நீ மூணு வீட்டுக்கு உச்ச பகுதியில கரெக்டா வைக்கல, மேற்கு பார்த்த மனைக்கு மட்டும் ஏன் உச்ச பகுதியை அங்க வைப்பியா, இல்ல மையத்துல வைப்பியா, இல்ல மூணாவது பாகி தென்மேற்கு மேற்குல கொண்டு போய் வைப்பியா? இதுதான் உண்மையான விஷயம். நம்ம யாரையும் குழப்புறதுக்கான விஷயமே கிடையாது. நம்ம எல்லாருமே ஒரு விஷயத்தை எடுக்கிறாங்க, அவங்க ஒரு நூலை தொகுக்கிறாங்க, குறைக்கிறாங்க, கூட்டுறாங்க, அதிகப்படியாக்குறாங்க, எல்லாமே செய்கிறாங்க. இப்போ நம்மளும் என்ன பண்ணுறோம், இப்போ வடமேற்கு மேற்குல நீங்கள் மூணு பகுதியில் டாய்லெட் போடையில நாலாவது பகுதி மேற்கு சைட்லேருந்து வரையில அங்கேயே டாய்லெட் போட்டுங்களேன். ஏன் போடக்கூடாது? போட்டுக்குங்க, நான் சொல்கிறேன். அப்புறம் உச்ச பகுதியில் அங்கே மட்டும் நம்ம டாய்லெட் அமைக்கலாமா? இதுதான் என்னுடைய கேள்வி. அந்த நண்பர் வந்து எப்படி சொல்றாரு அப்படின்னா, டாய்லெட்டு போட்டு இடிக்க சொன்னவங்களும் குடும்பம் நாசமாக போகணுங்கிறாரு, அப்புறம் உடைக்கிறவங்களும் வீணா போகணுங்கிறாரு. இது என்ன பேச்சு? நான் சொல்லக்கூடிய விஷயம், நான் இன்னமும் சொல்றேன், எனக்கு ஜோசியம் தெரியும், எனக்கு வாஸ்து தெரியும், எனக்கு நியூமராலஜி தெரியும், எனக்கு வந்து நான் வந்து பிரமிடு போட்டு பார்ப்பேன், நான் வந்து உங்களுக்கு பிரமிடு செஞ்சு கொடுப்பேன், நம்பரில் நம்பர் வாங்கி தருவேன் வண்டிக்கு அப்படின்னு நீங்கள்லாம் சொன்னீங்கன்னா அவன் ஏமாத்துறாள் டுபாக்கூர்னு அர்த்தம். ஞாபகம் வச்சுக்கோங்க, உண்மையே பேசுகிறேன். இப்போ ஒரு வடகிழக்கு சுத்தமான வடக்கு எப்படி இருக்கணுமோ, ஒரு வடகிழக்கு கிழக்கு எப்படி சுத்தமாக இருக்கணுமோ, ஒரு தென்கிழக்கு கிழக்கு, அதாவது தென்கிழக்கு தெற்கு எப்படி சுத்தமாக இருக்கணுமோ, அது மாதிரி வடமேற்கு மேற்கும் சுத்தமாக இருக்கணும். அது உச்ச பகுதி. மேற்கு பார்த்த மனைக்கு அதுதான் உச்ச பகுதி. நம்பர் ஒன் சூரியன் சந்திரன் பகுதி. அந்த பகுதியில் போய் நீ டாய்லெட் வச்சுக்குவேன்னா வச்சுக்குங்க, நான் என்ன பண்ண போறேன், நீ எங்கே வேணாலும் டாய்லெட் போட்டுக்கலாம். நம்ம டாய்லெட்டோட செப்டிக் டேங்கோட தான் சுற்றிக்கிட்டே இருக்கோம். நீங்கள் எங்கே வேணாலும் வச்சுக்கலாம்.
நான் அங்கே வந்து அங்கே தான் எனக்கு வந்து என்ன வரும், அறிவு வரும். நான் அந்த இடத்துல பாத்ரூமில் குளிச்சாதான் எனக்கு அறிவு வரும்னா அந்த அறிவு அப்படி கிடையாது. அறிவு எங்கே வேணாலும் வரும். எப்படி வரும் அப்படின்னா, ஒரு ஃபால்ஸில் போய் குளிங்களேன், ஒரு நீர்வீழ்ச்சியில் சம்முன்னு குளிங்க. ஒரு அரை மணி நேரம் குளிக்கிறீங்கன்னா குளிக்க போவேல ஒரு மாதிரியா இருக்கும். ஆனால் குளிச்சுட்டு நீங்கள் வெளியே வரல அப்படியே பெரிய புத்துணர்ச்சி இருக்கும். எப்படி சார் குளிச்சதுக்கு அப்புறம் புத்துணர்ச்சி வருது? நீங்கள் காற்று மண்டலத்தில் இருக்கீங்க. ஆக்சுவலாகவே காற்று மண்டலத்தில் இருக்கும் பொழுது நம்ம மேலே அலவரிசைகள் வந்து வேவ்ஸ் நிறைய நம்ம மேலே தாக்கிக்கிட்டே இருக்கு. அப்போ நீர் மண்டலத்தில் போறீங்க, நீரில் குளிக்கிறீங்க, ஆற்றுல குளிக்கிறோம், சுரக்கா அடிக்கிறோம், டைவ் அடிக்கிறோம், ஜம்முன்னு நீச்சல் அடித்து குளிச்சதுக்கப்புறம் ஒரு ஸ்விம்மிங் பூலில் போய் குளிக்கிறோம். குளிச்சதுக்கப்புறம் மேலே எழுந்துச்சு வந்தால் பசிக்கும், அப்படியே உடம்பு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், அப்படியே பயங்கர எனர்ஜிக்காக இருக்கும். சார் இந்த எனர்ஜி எங்கே சார் வந்துச்சு? இது வடமேற்கில் மட்டும்தான் இந்த எனர்ஜி வருமா? கிடையவே கிடையாது. நீங்கள் எங்கே பாத்ரூம் போட்டாலும் அந்த பாத்ரூமில் எனர்ஜி வரும். எந்த பகுதியில் போட்டாலும் எனர்ஜி வரும். இப்போ நான் அந்த பகுதியில் போட்டாலும் எனக்கு மண்டை வேலை செய்யுங்கிற விஷயம்லாம் இல்லை. ஏன் இப்போ மண்டை வேலை செய்கிற பகுதி வடகிழக்கு இல்லையா? ஒரு வடக்கும் கிழக்கு ஏன் நம்ம வந்து திறந்து வைக்க ஆசைப்படுறோம்? உண்மையாக பேசுறேன், யார் மனதையும் நான் புண்படுத்துறதுக்காக பேசல. ஒரு நண்பர் என்ன சொல்றாருன்னா, மேற்குல வடமேற்கு மூலையில் டாய்லெட் போட்டு உடைக்க சொன்னவங்களும் வீணா போகணும், உடைச்சா அவனும் வீணா போயிடுவாங்களா? இது ஒரு பேச்சு பாருங்க, உண்மையை பேசுறேன். நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, நான் பொதுவாகவே சொல்றேன், வீட்டுக்குள்ளேயும் சதுரம் செவ்வகங்கிற விஷயத்தை கொண்டு வரேன். அப்போ வடமேற்கு மூலையில நம்ம டாய்லெட் அமைக்கக்கூடாது, அப்புறம் வேற எங்கேயாவது அமைச்சுக்குங்க. வடக்கு சைட்லயே அமைக்கக்கூடாது. நீங்க வடக்குங்கிறது மிகப்பெரிய விஷயம், வடக்குலயே அமைக்கக்கூடாது. இப்ப ரெண்டு கண்ணு போயிடுச்சு அப்படின்னா வடமேற்கு, ஏதோ ஒரு கண்ணு போச்சு சார், ஒரு கண்ணாவது தெரியும்னு சார் சொல்றது ஒரு பகுதி, அந்த பகுதியில் போட்டுக்குங்க. அது நான் வடக்கில் போடுவேன் சார், இல்லை கிழக்கில் போடுவேன் சார், எங்கேயோ போட்டுங்க. நம்ம செப்டிக் டேங்கோட தானே அலையிறோம், அப்புறம் எங்கே போட்டால் என்னையா அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. ஏன் நான் வடமேற்கில் போடக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன்னா, வடமேற்கு ஒரு பகுதியை உள்மூளையை கட் பண்ணுறீங்க, ஒரு பகுதியை கட், வடமேற்கு ஒரு ரூம் போட்டு என் மாப்பிள்ளை வீட்டில், என்னுடைய மாப்பிள்ளை வீட்டில் நான் வந்து ஒரு ரூம் போடுறேன். அந்த ரூமில் வடமேற்கு உள்மூலையில் டாய்லெட் போடுறேன். அப்போ அந்த டாய்லெட் போட்டோன்னே அந்த மூளை வெட்டுப்படுது. ஒரு தென்மேற்கு ஒரு வீட்டில் ரூம் போட்டிருக்கேன், அந்த தென்மேற்கு ரூமில் வடமேற்கில் போட்டு வாசல் வடகிழக்குலையோ வச்சு போகிற மாதிரி போடல, அந்த பகுதி கட் பண்ணுது, கட் பண்ணப்படுகிறது. இதுதான் முழுக்க முழுக்க உண்மையான விஷயம். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? அப்போ நான் வடமேற்கு மூலையில் டாய்லெட் போடாதீங்கிறேன்.
அப்போ டாய்லெட் போடாதீங்க, உடைக்கிறவனும் வீணா போயிடுவான், உடைச்சவனும் வீணா போயிடுவான்னு சொல்கிறது தவறு. நீங்கள் உச்ச பகுதியில் நீங்கள் வந்து ஒரு டாய்லெட் பாத்ரூம் அமைக்கலாமா? இது நான் சொல்கிற கேட்ட கேள்விக்கு நீங்களே பதில் சொல்லுங்கள். இதுதான் உண்மை. அப்போ மேற்கு மூடப்பட்ட வீட்டில் வீடு கட்டலாம், தெற்கு மூடப்பட்ட வீட்டில் வீடு கட்டலாம், இது வாஸ்துக்கு பொருந்துன்னு சொல்கிற வாஸ்தும் பொருந்தாது. வடமேற்கு மூலையில் டாய்லெட் போட்டிருக்குங்கன்னு சொல்கிற வாஸ்தும் பொருந்தாது. இதுதான் உண்மையான விஷயம். அப்போ வடமேற்கு மேற்குங்கிறது ஒரு மேலை நாட்டு விஷயங்களை ஈர்க்கக்கூடிய அற்புதமான உறவு, உறவை ஈர்க்கக்கூடிய விஷயம், பணத்தை ஈர்க்கக்கூடிய விஷயம். எப்படி வடகிழக்கு மூலையில ஒரு டாய்லெட் போடக்கூடாது அப்படின்னு நம்ம எப்படி சொல்றோமோ அது மாதிரி தான் வடமேற்கு மூலையிலையும் நம்ம டாய்லெட் போடக்கூடாது. அப்ப வடகிழக்கு வட வடக்கு பார்த்த மனையில வடகிழக்குல போடக்கூடாது, கிழக்கு பார்த்த மனையில வடகிழக்கு கிழக்குல போடக்கூடாது, தெற்கு பார்த்த மனையில தென்கிழக்கு கிழக்குல போடுவீங்களா? தென்கிழக்கு தெற்குல போடுவீங்களா? போட மாட்டீங்க. அப்ப மேற்கு மட்டும் என்ன இழிச்சவாயா? அப்ப வடமேற்கு மேற்கும் டாய்லெட் அமைக்கக்கூடாது, வடமேற்கு மூலையில டாய்லெட் அமைக்க கூடாது. அது உச்ச பகுதி. அந்த உச்ச பகுதியில் எப்படி வரும்னா ஜன்னல் வைத்து வரணும், இல்ல வாசல்கள் வைத்து வரணும். இதுதான் உண்மை. அப்ப நம்ம முன்னோர்கள்லாம் அமைக்கல எப்பயுமே ஒரு வாசல் வச்சாங்கன்னா அதுக்கு நேரா ஒரு கொல்லை வாசல் வைப்பாங்க. இப்ப கிழக்கு பார்த்த மனை வீடு இருக்குன்னா நேரா கொல்லை வாசல் வச்சு மேற்க திறந்து விடுவாங்க. ஒரு வடக்கு பார்த்த மனை இருக்கு அப்படின்னா நேரா கொல்லை வாசல் வச்சு என்ன பண்ணுவாங்க, தெற்க திறந்து விடுவாங்க. அப்ப ஏன் சார் ரெண்டு வாசல்கள் வச்சாங்க அப்படின்னு பார்க்கல, உண்மையை சொல்றேன், வடக்கும் கிழக்கும் ஒரு ஒரு மனைக்கு பொதுவான மனைகளுக்கு உயிரான விஷயமே. தெற்கு பார்த்த மனைக்கோ மேற்கு பார்த்த மனைக்கோ வடக்கு பார்த்த பகுதியும் கிழக்கு பார்த்த மனையும் தான் தலைப்பகுதி, அந்த வீட்டோட தலைப்பகுதி. அப்ப இதுதான் உண்மை. அப்ப மேற்கு பார்த்த மனையில ஒரு வாசல் வச்சுக்கலாமா, இல்ல தெற்கு பார்த்த மனையில ஒரு வாசல் வச்சுக்கலாமா அப்படின்னா நிச்சயமா ஒரு வாசல் வைக்கக்கூடாது, இரு வாசல் வைக்கணும். அதனுடைய கொள்ளை வாசல் மேற்கு பார்த்த மனைக்கு ஒன்று கிழக்குல வைக்கலாம், இல்லை நீங்க வடக்குல வச்சுக்கலாம். இல்லை தெற்கு பார்த்த மனைக்கு அழகா நீங்க வந்து எங்க வைக்கலாம், நேராக வடக்குல வைக்கலாம், இல்லை கிழக்குல வச்சுக்கலாம். இதுதான் உண்மையான விஷயம். அப்ப நம்ம வந்து மக்களை வந்து பயமுறுத்துறதோ இல்லது நம்ம வந்து தவறான விஷயத்தை அணுகு பண்றதோ கிடையாது. ஒரு வா சொந்த வீடே இருக்காது, யூடியூப்ல பிடிச்சிக்கிட்டு பயங்கரமா பேசுவாப்புல, செம்மையா பேசுவாப்புல. நான் வந்து அவங்க கையில வந்து ஒரு செல்லு இல்லை, ஒரு சிஸ்டமேட்டிக் இல்லை அப்படின்னா சொல்ல முடியாது. நம்ம அப்படி கிடையாது. நம்ம சொந்தமாக வீடு கட்டி அந்த வீட்டில் என்ன தப்பு இருக்குன்னு கண்டுபிடி. என்னுடைய மாப்பிள்ளை வீட்டில் வடமேற்கு உள்மூலையில் டாய்லெட் போடுறேன் வீடு கட்டையில். அதுக்கப்புறம் என் டாய்லெட்டை எடுக்கிறேன், எடுத்ததுக்கப்புறம் ஒரு பெரிய மாற்றம் கிடைக்குது. அப்போ இதுதான் ஒவ்வொரு இடங்கள்லையும் விஷயத்தை பார்க்குறோம், நம்ம கண்டுபிடிக்கிறோம்.
அப்போ நான் நான் நூறு வீடு போட்டிருக்கேன்னா நூறு வீட்டில் டாய்லெட் போட்டிருக்கேன் தான், இல்லைன்னே சொல்லலை. ஆனால் அந்த டாய்லெட்டுங்கிற விஷயத்தை எடுத்துட்டா, எடுத்து மாற்றி அமைச்சோம்னா ஒரு பெரிய மாற்றம் கிடைக்குது. ஈரோட்டில் என்னுடைய அன்பு தோழி வீட்டில் வடமேற்கு உள்மூலையில் டாய்லெட் போட்டிருக்காங்க. அந்த பகுதியை நான் எடுக்கிறேன். எடுத்ததுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் கிடைக்குது. இதுதான் உண்மை. ஒவ்வொரு இடத்துலையும் நான் போட்ட இடங்களை மாற்றினேன். மாற்றினதுக்கப்புறம் பெரிய வெற்றி. நீங்கள் எங்கே வேணாலும் போட்டுக்குங்க. ஏன் போட்டுக்கிட்டு ஒருத்தனும் வாழலையா? அந்த இழப்போட வாழ போறீங்க, அவ்வளோதான் விஷயம். அப்போ நம்ம வடமேற்கில் போட்டால் என்ன பண்ணுவோம்? காதலுங்கிற ஒரு விஷயம், போலீஸ் ஸ்டேஷனுங்கிற ஒரு விஷயம், முட்டி கீழே அடிபடக்கூடிய ஒரு விஷயம், அப்புறம் என்ன நடக்கும், ஹார்ட் அட்டாக்குங்கிற ஒரு விஷயம். அப்போ என்ன சார் ஹார்ட் அட்டாக்கு எங்கே சார் ஹார்ட்டுக்கு அங்கேக்கு என்ன சார் கனெக்ஷன் இருக்குது? முட்டிக்காலு கீழே ஒரு ரெண்டு பெரிய பம்பு இங்கே இருக்குது. அந்த பம்பு தான் இந்த ஹார்ட்டை இயக்க வைக்குது. கீழே முட்டிக்காலு கீழே உள்ள ரெண்டு கண்டக்காலில் அப்படி ரெண்டு பம்ப் இருக்குது. இந்த பம்பு இங்கேருந்து ரத்தத்தை தூக்கி விட்டாதான் மேலேயே வரும். அப்போ முட்டிக்காலு கீழே உள்ள பாதிப்புனா விபத்து நடக்கக்கூடிய விஷயம் நடக்குது. நம்ம சொல்லக்கூடிய விஷயம் எளிமையான விஷயம். அப்போ நம்ம யாரையும் போய் கஷ்டப்படுத்தி நம்ம ஏமாத்தி சம்பாதிக்கணுங்கிற விஷயம் கிடையாது. நம்ம ஏமாத்தி ஒரு தப்பான விஷயத்தை கான்செப்டை கொண்டு வரணுங்கிற எண்ணம் கிடையாது. நம்ம வீட்டுக்குள்ளேயும் அமைக்கக்கூடிய அறைகளும் எல்லாமே சதுரமும் இருக்கணும், அந்த வீட்டில் செவ்வகமும் இருக்கணும். வீட்டுக்குள்ள நல்லா கேட்டுக்குங்க, வீட்டுக்குள்ள சதுரத்தையும் வைக்கணும், செவ்வகத்தையும் வைக்கணும். அதே மாதிரி வடமேற்கு மூலையில டாய்லெட் அமைக்கக்கூடாது. இதுதான் முழுக்க முழுக்க நம்ம சொல்லக்கூடிய முழுமையான விஷயம். அப்ப நான் வந்து தவறா பேசணுங்கிற எண்ணத்துல இல்லை. நீங்க போட்டிருக்கீங்கன்னா போட்டுங்க, நான் என்ன பண்ண போறேன்? போட்டிருக்கீங்கன்னா உங்க கர்மா அது இப்படிதான் போட்டு தீரணும்னு இருக்கும். இப்ப நம்ம வாங்கி கட்டுன்னு இருந்தா வாங்கி கட்டியே தான் தீரணும், யாராலையும் தடுக்க முடியாது. என் பொண்டாட்டி நேற்று திட்டுறா, நீ என்ன மனுஷனான என்னை திட்டுறா, சரி நான் வாங்கிக்கிட்டேன் என் பொண்டாட்டிக்கிட்ட. ஒரு சாதாரண விஷயம் கூட தெரியலையே உனக்கு அப்படிங்கிறா. என்ன பண்றது? என் பொண்டாட்டி திட்டினா என்ன பண்ணணும்? நான் வாங்கி தான் ஆகணும். நம்ம என்ன பண்ண முடியும்? என் பொண்டாட்டிகிட்ட போய் எதிர்த்து பேச முடியுமா? செத்தான் அப்படின்ட்டு விட்டுட்டேன். உண்மை. எதுக்கு சார் திட்டினா அப்படின்னு கேட்டா, ஒரு சின்ன விஷயம்தான், சாதாரண விஷயம், விட்டு கொடுத்து போகலாம் என் மனைவியே. அப்ப அந்த கணவன் மனைவி உறவுலையும் விரிசல் வருது. ஏன் இப்ப நான் இருக்கிற வீட்லையும் வடமேற்குல டாய்லெட் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல, இருக்கு, அதான் பிரச்சனை வருது. அப்ப நம்ம நான் ஒன்று சொன்னா செல்போனை எதுக்கு பாக்குறீங்க, செல்போனை ஆஃப் பண்ணிருங்க, செல்போனே பார்க்காதீங்க. இப்போ கமெண்ட் போ, கேள்வி கேட்கணும்னு நான் பதில் சொல்லணும். ஏன்னா நம்ம அந்த மாதிரி இடத்துல இருக்கோம். நம்ம வந்து அப்பாயின்மெண்ட் பார்த்துட்டு வந்துட்டு செல்ஃபோனை ஆஃப் பண்ணிட்டு நான் பாட்டு கேட்குறவங்களுக்கு பதில் சொல்லாமலே இருந்தால் அது எப்படி தவறாக போயிடும். இப்போ எனக்கு கண்ணில் ப்ராப்ளம், அந்த ப்ராப்ளத்துக்கு என் வீட்டில் வடகிழக்கில் ஒரு ப்ராப்ளம் இருக்குது, அதை ரெக்டிஃபைட் பண்ணணும்.
ஒன்னொன்னையும் சரி பண்ணுறோம், நிச்சயமாக மாற்றம் வருது. நான் ஒரு கீழே, நான் இருக்கிற வீட்லேயே கீழே ஒரு வீட்டை சூப்பராக வடமேற்கில் டாய்லெட் இல்லாமல் அமைச்சிட்டேன். அந்த வீட்டுக்கு போகலான்னு பார்க்குற நேரத்தில் என் தோழி ஒருத்தி வரணும்னு நினச்சி ஆசைப்பட்டா சரி அப்படின்னு விட்டுட்டேன். ஆக்சுவலாக ஒரு டாக்டர் வந்து இருக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க இந்த வீட்டில். டாக்டர்னா எங்கள் ஊர் டாக்டரு, எங்கள் ஊரில் உள்ள ஒரு டாக்டர், ஃபேமஸ் டாக்டர் வந்து அவர் வீடு தப்பாக இருந்துச்சு, அவர் வீடு கட்டுற வரைக்கும் எனக்கு வீடை கொடுக்கும் தம்பி அப்படின்னாரு. அவர் ஒரு அஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணி ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் உள்ள இடத்த எல்லாமே சரி பண்ணி அவருக்காக அமைக்கலையே. நான் வடமேற்கில் டாய்லெட் அமைக்கல, சத்தியமாக சொல்கிறேன். அப்போ அவர் இங்கே வந்த ஒரே பதினோரு மாதத்தில் வீடு கட்டிட்டு மூணு வருஷம் அக்ரிமெண்ட் போட்டார். ஜம்முன்னு இடம் வாங்கி கொடுத்தா வீடு கட்டிட்டு ஜம்முன்னு அங்கே வீட்டுக்கு கூடி போயிட்டார். இதுதான் உண்மை. அப்போ நானும் வடமேற்கில் டாய்லெட் போடாமல் இருந்த வீட்டில் நல்ல விஷயம் நடக்குது. அப்போ என்னுடைய தோழிக்கு ஒரு வீட்டுக்கு விட்டுருக்கேன், வாடகை கேட்டாங்க, அவங்களுக்கு நான் விட்டுருக்கேன். சரி, அவங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக நான் விட்டுருக்கேன். ஆனால் நான் அந்த வீட்டுக்கு தான் போகணுன்னு இருந்தேன். ஒரு மூணு நாள் மட்டும் டயத்தை சொல்லாமல் இருந்திருந்தால் நாங்கள் போயிருப்போம். ஆக்சுவலாக அந்த வீட்டில் இங்கே மாற்றணும். அதுங்காட்டி எங்கள் அம்மா தவறி போயிட்டாங்க, நான் மாற்றணும். அப்புறம் என் பொண்ணு வீட்டை மாற்றினேன். அவளுக்கு இப்போ நல்லபடியாக குழந்தை பிறந்துருச்சு. சின்ன சின்ன விஷயந்தான் இது. பரிகாரங்கள் பின்னாடி வேலை செய்யாது. அதாவது கட்டிடங்கிறது உயிரில்லாத பொருள் நீங்கள் நினைக்காதீங்க. அது உயிருள்ள வீடு. வீடு வந்து உயிருள்ள வீடு. அந்த காற்று வந்து சரியாக சுவாசிக்கணும். அந்த வடமேற்கு மூலை அப்படிங்கிறது வந்து உச்ச பகுதி உள்ள மூளை. அந்த மூளையில நம்ம டாய்லெட் அமைக்கும் பொழுது நம்ம புத்தியெல்லாம் தடுமாறக்கூடிய விஷயம் நடக்குது. அது கழிவு தான், நான் இல்லைன்னு சொல்ல. விற்கிற பொருளை வைக்கலாம், வெளியே ஏத்துறத வைக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லலை. நான் டாய்லெட் அமைச்சு ஒரு சின்ன கொட்டத்துக்குள்ள ஒரு பூஜை ரூமோ ஒரு டாய்லெட்டோ நீங்கள் அந்த இடத்துல போடும் பொழுது, ஒரு உள்மூளை படிக்கட்டோ அந்த மாதிரி இடங்கள்ல அந்த பகுதியில் போடும் பொழுது அது ஒரு மிகப்பெரிய தவறாக போகுது. அதைத்தான் நான் சொல்கிறேன். அப்போ ஒரு வீடுங்கிறது வீட்டுக்குள்ளேயும் சதுர செவ்வகமாக போடுங்க, எந்த பகுதியும் கட் பண்ணாதீங்க. இது நான் இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம். இப்போ நான் ஒரு இடத்துல நானே டிராயிங் போட டிராயிங் போட கற்றுக்கிட்ட விஷயம்தான். ஒருத்தர் சொல்கிறாரு, ஏன் சார் வீட்டுக்கு வெளியே சதுர செவ்வகங்கிற, எனக்கு வீட்டுக்குள்ளேயும் சதுர செவ்வகம்னு ஒரு தடவை எனக்கு உறக்க சொன்னதுக்கப்புறம் எனக்கே மண்டையில ஊச்சிச்சு. நான் ஒரு இரநூத்தம்பது வீடு இப்போ அது மாதிரி தான் நான் டிராயிங் போட்டிருக்கேன். எனக்கு இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சாவது வீடுன்னு நினைக்கிறேன் இப்போ நான் அந்த டிராயிங்கில். இப்போ இதுதான் உண்மை. அப்போ நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் நான் நான் வந்து வடமேற்கில் டாய்லெட் போட மாட்டேன் சார். நீங்கள் போடுறீங்களா போட்டுக்குங்க, நான் ஒன்றும் கிடையாது. நான் போடுறதுக்கு நான் சொல்கிறதுக்கு ஆள் கிடையாது. நீங்கள் யார் வேணாலும் சொல்கிறத கேட்டுக்கலாம். நான் வந்து நான் வந்து நெருப்பு தொடாதீங்க, தொட்டா சுற்றுன்னு சொல்கிறேன். என் மாப்பிள்ளை நல்லா கடன் உடை இல்லாமல் சூப்பராக இருந்தான். மூவாயிரம் ரூபாய்க்கு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு வீடை வாங்கி மூவாயிரம் ரூபா ஒரு சதுரடி வாங்கி ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி எழுபத்தஞ்சு லட்சத்துக்கு இடத்த வாங்கிவிட்டு வீடு கொண்டு போய் ஒரு கோடி ரூபாய்க்கு கட்டிட்டு அவன் வியாபாரத்தில் தொழிலில் பயங்கரம் முடக்கமாகி போச்சு. இது உண்மை. என் என்னுடைய சொந்த மாப்பிள்ளையை நான் பார்க்குறேன், யார், என் ஒய்ஃபோட தம்பியை பார்க்குறேன். அப்போ இதுதான் உண்மை. அப்போ வடமேற்கு மூலையில் அவனால் ஹவுசிங் லோன் கட்ட முடியல. அதுக்கு முன்னாடி வரைக்கும் பணம் புரண்டுகிட்டு இருந்த இடத்துல அந்த இடத்துல பணம் புரள் இல்லை. அப்போ அவனுக்கு நான் தப்பு பண்ணியிருக்கேன் தான், இல்லைன்னு சொல்லலை, அதை மாற்றணும்னு தான் நான் சொல்கிறேன். அப்போ நான் இது மாதிரி வீடுகளில் விஷயங்களை கேதர் பண்ணுறேன். அப்போ நமக்கு நடந்தால் நமக்குன்னா தக்காளி சட்னி, அடுத்தவங்களுக்குன்னா ரத்தமா? எல்லாத்துக்கும் ஒன்று தான். நமக்குன்னாலும் தக்காளி சட்னி தான், அடுத்தவங்களுக்குனாலும் தக்காளி சட்னி தான், ரத்தம்னு சொல்லக்கூடாது. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நமக்கு வர்ற கஷ்டம் அடுத்தவங்களுக்கு வரக்கூடாதுல்ல நல்ல எண்ணத்தில் நான் சொல்கிறேன். நீங்கள் போட்டுக்கிறீங்கன்னா போட்டுக்குங்க, நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். எவ்வளோ வீடு இருக்குது உலகத்தில், எத்தனையோ வீடு இருக்குது, எல்லா வீடும் நம்ம சொல்கிற வாஸ்துப்படியாக இருக்குது. அவன் சௌரியத்துக்கு கட்டுறான். நம்ம யாரையும் போய் குறை சொல்கிற மதிப்பிட முடியாது. இப்போ யாருமே யாரையும் குறை சொல்ல முடியாது. இப்போ ஒருத்தர் யூடியூப்ல இப்படி பேசுகிறார், ஒருத்தர் இப்படி பேசுகிறார், ஒருத்தர் அப்படி பேசுகிறார். பேசுகிறவங்க பேசட்டும். என்கிட்ட சொந்த வீடு இருக்குது, என் வீட்டில் இருந்த விஷயங்களை வச்சு தான் நான் கண்டுபிடிச்சு சொல்கிறேன். நம்ம போய் வாடகை வீட்டில் இருந்துக்கிட்டு நம்ம போய் ஊருக்கு வாஸ்து பார்க்கல. நம்ம வந்து சொந்த வீட்டில் இருக்கோம். நம்ம சொந்த வீட்டில் இருக்கும்பொழுது என்ன பாதிப்பு இருக்குது, அப்போ என்ன பிரச்சனை பண்ணுது? ஒரு பொண்ணு வந்து அஃப லவ் லவ் அஃபவர் ஆகிறா, ஒரு தா காதல் விஷயத்தில் போய் தவறான விஷயத்தில் போய் மாட்டுறா. அப்போ எங்கள் அண்ணன் பொண்ணே மாட்டுறா. இது நம்ம கண்டுபிடிக்கிறோம், அந்த இடத்த சரி பண்ணுறோம், சரியாகுது. இதுதான் உண்மை. இது நமக்குனாலும் தக்காளி சட்னி தான், அடுத்தவங்களுக்குனாலும் தக்காளி சட்னி தான். இல்லை நமக்குன்னா ரத்தம், அடுத்தவங்களுக்குனா தக்காளி சட்னின்னு இருக்கக்கூடாது. அது மிகப்பெரிய தவறு. வடமேற்கு மூலையில் டாய்லெட் போட்டிங்கன்னா அதை எடுத்து மாற்றுறதுக்கு உண்டான யோசனையை நான் சொல்லிட்டேன். அப்போ நீங்கள் மாற்றுறது மாற்றாது உங்கள் விருப்பம். என்ன வந்து சொன்ன உடைக்கணும்னு சொன்னவன் வீணா போகணும்னு சொல்கிறான் பாருங்க. நம்ம ராமானுஜர் மாதிரியே இருந்துட்டு போவோம். ராமானுஜர் தன்னுடைய குருக்கிட்ட போகிறாரு. நான் நான் போவேல அவர் என்ன சொல்றாருன்னா சொல்ல மாட்டேங்கிறாரு. அடியேன் வந்திருக்கேன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த நான்கிற விஷயத்தை தொலைச்சதுனால தான் நீ நல்லா ஜெயிச்சிட்ட அப்படின்னு ஒரு மந்திரத்தை சொல்றாரு. அந்த மந்திரத்தை சொல்லி நீ யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, நீயே வச்சுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அது மாதிரி என் குரு சொல்லி கொடுத்த விஷயத்த நான் அவனே வச்சுக்கணும்னு ஆசைப்படலை. நான் வந்து உலகத்துக்கு உறக்க சொல்லணும்னு ஆசைப்பட்டு நான் உறக்க சொல்றேன். இதுதான் உண்மையான விஷயம். அப்போ என் மண்டை வெடிச்சாலும் பரவாயில்ல, என் தலை சுக்கு நூறாக போனாலும் பரவாயில்ல, எல்லாரும் மக்கள் நல்லா இருக்கணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் நல்ல விஷயத்த சொல்கிறேன். வடமேற்கு மூலையில் டாய்லெட் அமைக்காதீங்க, அவ்வளோதான் சிம்பிள் கான்செப்ட். இதுதான் உண்மை உண்மை உண்மை. அப்போ நம்ம வந்து நம்ம வீணா நம்ம குடும்பமே வீணாக போனாலும் பரவாயில்ல, பிறர் குடும்பம் நல்லா இருக்கட்டுங்கிற நல்ல எண்ணத்தில் நான் நிச்சயமாக சொல்கிறேன். வாழ்க்கையில் செய்யக்கூடாத தவறு எதுன்னு பார்த்தா வடமேற்கு மூலையில் டாய்லெட் போடுறது தான். இல்லை வடமேற்கு மூலையில் உள்மூலை படிக்கட்டு போடுறீங்க, இல்லை வடமேற்கு மூலையில் ஒரு பூஜை அறை அமைக்கிறீங்க அப்படின்னாலும் தப்பு தான். பூஜை ரூம் போடையில கூட சின்னதாக போட்டு மேற்கால செவுத்தை எல்லாம் ஃபுல்லாக அடைச்சிருவீங்க. அப்போ ஜன்னலும் வைக்க மாட்டீங்க, இதுவும் பண்ண மாட்டீங்க. அப்போ ஒரு ஹால் இருக்குது அப்படின்னா அதில் வடமேற்கு மட்டும் வளர்த்து வச்சு கட் பண்ணுறீங்க அப்படின்னாலும் தவறு. அப்போ இது போன்ற தவறு இருக்கும் பொழுது அது என் வீடாக இருந்தா என்ன, என் மாப்பிள்ளை வீடாக இருந்தா என்ன, என் பொண்ணு வீடாக இருந்தா என்ன, அந்த லவ் அஃபேர்னா லவ் அஃபேர் தான். அப்புறம் கடன்னா கடன் தான், கோர்ட்டு கேஸ்னா கோர்ட்டு கேஸ். இப்போ எனக்கு ஒரு கோர்ட்டு கேஸ் இருக்குது. இப்போ நான் நிற்கிறது ஒரு பாத்ரூம், இந்த ஹாலில் வடமேற்க கட் பண்ணி ஒரு பாத்ரூம் போட்டது. இந்த பாத்ரூம் தான் எங்கள் அம்மா உளுந்து அறுபத்தி எட்டு வயசில் அவங்க முட்டிக்காலு கீழே அடி போடுறாங்க. இதுதான் சத்தியம், யாராயிருந்தாலும் சத்தியம், இதுதான் உண்மை. நான் சொல்லக்கூடிய விஷயம். நான் ஒன்றுமே ஆகாது சார் அப்படின்னா நல்லா இருங்க சார், நான் ஒன்றுமே சொல்லலை. அப்போ என் குடும்பம் வீணாக போனாலும் பரவாயில்ல, நீங்கள் எல்லாரும் நல்லா இருங்க அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டு, ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நான் உண்மையை உறக்க பேசுகிறேன். உண்மையை உர உண்மை பேசல பொய்க்கு தான் வேல்யூ கூட இருக்கும். உண்மை வந்து உண்மை சொல்கிறதுக்கே நான் சத்தியம் பண்ணணும். இந்த பாத் நான் நின்று பேசிகிட்டு இருக்கிற பாத்ரூமில் தான் எங்கள் அம்மா வந்து கீழே விழுகுறாங்க. எத்தனையோ தடவை கீழே விழுந்திருக்காங்க, ஒரு தடவை கூட ஒன்றுமே ஆனதில்லை. ஒரு ஐம்பது தடவை கீழே விழுந்திருப்பாங்க. அதுக்காகவே நானும் என் மனைவியும் எங்கள் அம்மா கீழே கட்டில் தரையில் படுத்து பழகி பழகிட்டோம். எப்போ இந்த வீட்டுக்கு வந்ததில்லை, இதுக்கு முன்னாடி மூணு வீடு இருந்தோம். அந்த வீட்லேயும் சரி அந்த வீட்லேயும் சரி நைட்டு எழுந்திருக்கல தடுமாறுவாங்க, பிடிச்சிக்கணும் அப்படிங்கிறதே எங்கள் அம்மாவாக இருக்கட்டும் எங்கள் அப்பா இருக்கட்டும், அப்படியே நான் எங்கள் அம்மா அப்பாவோடய கீழே படுத்தே பழகிட்டோம். சத்தியமான உண்மை, உண்மையை சொல்கிறதுக்கு நம்ம சத்தியம் பண்ண வேண்டியதாக இருக்குது. இதுதான். அப்போ இப்போ நான் நின்று பேசிகிட்டு இருக்கிறது உடம்பு இருக்கும்போது கட்டு. அப்போ ஆக்சுவலாக என்னாச்சு, எங்கள் அம்மா கீழே விழுந்தாங்க, காலு கீழே உடச்சிக்கிட்டாங்க, எழுந்திருக்க முடியல, செம்ம மாட்டு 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 தான். அப்போ யாராக இருந்தால் என்ன, யாரையும் விட்டு வைக்காது. ஏன் கைலை கோவிந்து குடும்பம் மட்டும் யோக்கியமா வடமேற்கு மூலையில் டாய்லெட் இருந்தால் விட்டுருமானா விடாது. நம்ம இது மாதிரி ஒவ்வொரு இடத்தையும் பார்க்குறோம். அப்போ மேலை நாட்டு உறவு, என்னுடைய மாப்பிள்ளை இருக்கான், எங்கள் அக்கா பையன் ஒருத்தன் இருக்கான், அவனுக்கு எனக்கு சண்டை வருது. அப்போ என்ன பண்ணுறது? அதுக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா இருக்கான். ஏன் எங்கள் அக்கா பையன் ஒருத்தன் அப்படி, என்னுடைய மாமனார் சின்ன மாமனார் பையன் ரெண்டு பேருமே ஃபாரின்ல இருக்கான். அவனுக்கு எனக்கு அவன் பேசுறது இல்லை, மாமான்னு என்னை கூப்பிட மாட்டான். அவங்க அக்கா என் பொண்டாட்டியை போட மாட்டான், அக்கா அக்கான்னு கூப்பிடுவான், ஆனால் என்கிட்ட பேச மாட்டான். ஏன்னா உறவை கெடுக்குது. அதை விட மேலை நாட்டுக்காரங்க நம்மள்ட்டோட டச்சிங்கில் இல்லை. இதெல்லாம் நான் கண்டுபிடிச்சி ரெட்டிஃபை பண்ணுறேன். அப்போ என்னுடைய முதல் மாடியை சரி பண்ணிட்டேன், நிச்சயமாக நானும் சரி பண்ணிடுவேன். இன்னொரு நாலு வீடு இருக்குது என்னுடைய வீட்டை சரி பண்ணதுக்கப்புறம் பாருங்கள். இப்போ ஒரு ஒரு பெரிய இடத்த வந்து இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமி படி வீட்டை மாற்றிக்கிட்டு இருக்காங்க. சூப்பராக இருக்குது, அம் அமேசிங்காக இருக்குது. அங்கேயும் வடமேற்கு மூலையில் ரெண்டு டாய்லெட் போட்டிருக்காங்க. அந்த பகுதியை உடைச்சதுக்கப்புறம் அந்த வீடோட அம்சமே தனி, நிச்சயமாக சொல்கிறேன், இதுதான் உண்மை. அப்போ யாருமே நீங்கள் வடமேற்கில் டாய்லெட் மட்டும் அமைக்க கழிவு தான் நினச்சிடாதீங்க. நம்ம உடம்புல கழிவு மட்டும் நம்மளுக்கு தினமும் போகலைன்னா நம்ம எங்கேயாவது தொலைய வேண்டியதுதான், அளவுதான். அப்போ நம்ம உடம்பு ஒரு பொணமாக போயிடும். உண்மையை சொல்கிறேன், நம்ம உடம்பு டெய்லியும் கழிவு, அது எந்த பகுதியில் உட்காரணும், அந்த கழிவை எப்படி அமைக்கணும், அந்த கழிவை அமைக்கிறத கூடயும் கேன்டிலிவர் முறைப்படி அமைக்கணும். சார் கேன்டிலிவர் படி எப்படி சார் கழிவை அமைக்கிறது? அதுதான் சார் கிளாஸு. இப்போ நாங்கள் கிளாஸில் என்ன சொல்லித்தரோம் அதைத்தான் சொல்லித்தரோம். ஒரு வீடு சதுர சவமாக அமைக்கணும், டாய்லெட் போட்டிங்கன்னா டாய்லெட்டை கேன்டிலிவராக அமைக்கணும், கிச்சன் போடுறீங்க கிச்சனை வந்து கேன்டிலிவராக அமைக்கணும், படிக்கட்டு மட்டும் கேன்டிலிவர் இல்லை. அப்போ இது எல்லாத்தையும் தான் நாங்கள் கிளாஸில் சொல்லித்தரோம். அப்போ நீங்கள் கிளாஸில் வந்து நிறைய விஷயங்களை கற்றுக்கலாம். நிச்சயமாக உறக்க சொல்லக்கூடியது உலகத்திற்கே உறக்க சொல்லக்கூடியது பரிகாரம் இல்லாத வாஸ்து ஜம்முன்னு சொல்லக்கூடிய விஷயம், நல்ல விஷயத்தை நாங்கள் இப்போ உறக்க சொல்லித்தரோம். நிச்சயமாக வந்து கற்றுங்க. இது போன்ற மீண்டும் நாளை சந்திப்போம். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரமதற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரமிடுவோம், மழை பெறுவோம், மழை நீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து கொள்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.